வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் இன்னைக்கு விலை உயர்ந்து காணப்படவில்லை. கடந்த இரண்டே நாட்கள் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த உயர்வுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தொன்பதாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிவோட நூற்றி பதினெட்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் எட்டு கிராம் நம்மளுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிவோட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரே நாளில் என்ன இருக்குன்னா நமக்கு வந்து நூறு ரூபாய் ஒரு கிலோவுக்கு விலை சரிஞ்சு காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு வெள்ளியோட விலையில சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் ரூபாய் வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க அதே சூழல்ல அடுத்து இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. எழுநூத்தி நான்கு ரூபாய் விலை உயர்வோட எழுபத்தி எட்டாயிரத்து நானூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இதே வேலை எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதாவது அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாவாக காணப்படுது. அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே போல் எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இது மாதிரி ப்ரொடிக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையாக இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மீண்டும் ஐம்பது டாலர் என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே போல் கச்சா எண்ணெயானது நமக்கு நான்கு சதவீதத்துக்கு மேல் உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் சில பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை அடைந்துள்ளது. இது நமக்கு மேலும் வரும் நாட்களில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது விலை சரிய வாய்ப்புகளை மேலும் சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகிறது. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு மேலும் நமக்கு இது முக்கியமான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதே போல் இந்தியாவில் பங்குச் சந்தைகள் இப்பொழுது சிறப்பாக செயல்பட்டு கொண்டே வருகின்றன தொடர்ச்சியாக. இப்படி பங்குச் சந்தைகள் சிறப்பாக செயல்படும் போது பங்குகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது.